தகாத வார்த்தைகளை பாவித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு பெண் சட்டத்தரணி சம்பந்தமாக. அந்த அந்த குறிப்பிட்ட பெண் சட்டத்தரணி சுவாஸ் திரும திரு திருமதி சுவஸ்திகா அருள்லிங்கம். எனவே பாலியல் ரீதியாக நான் துஷ்பிரயோகம் செய்ததாக குறிப்பிட்டார். எனவே நான் நான் சம்பந்தமாக நான் எதுவும் குறிப்பிடவில்லை அது சம்பந்தமாக. எனவே அது பொருத்தமற்ற வகையில் நான் குறிப்பிட்ட குறிப்பிட்டதாக குறிப்பிட்டார். எனவே முஸ்லிம் மக்கள், இலங்கை முஸ்லிம் மக்களை கூட நான் குறிப்பிட்டதாக குறிப்பிடுகின்றார். இந்த குற்றச்சாட்டுக்களை நான் தெளிவாக மறுத்துரைக்கின்றேன்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී.
சிறப்புரிமை கேள்விகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் Archuna அவர்கள்.
And
காலை வந்தனங்கள். உங்களுக்கு நான் உண்மையில் நன்றி கூற கடமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை வழங்கி வழங்கியமாக்காக இந்த பாராளுமன்றத்தின் விடயத்தை எழுப்புவதற்காக. ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்தை நான் வாசிக்கின்றேன். நான் உங்களுக்கு அலுவலகத்தை நான் வருகை தந்து அந்த கடிதத்தை கையளித்தேன். இருபத்தோராம் தேதி கூட நான் வழங்கினேன். அந்த கடிதத்தை நான் வாசி வாசித்தேன். நீங்கள் அதை வாசிக்குமாறு அறிவுறுத்து அறிவுறுத்திருக்கின்றீர்கள். உங்களை நான் பாராட்டுகின்றேன். இந்த இந்த கடிதம் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமைகள் சம்பந்தமாக எனக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட குற்றச்சாட்டு சம்பந்தமாக சுயாதீன குழு பதினேழாவது குழுவின் தலைவர் நான் உங்களை கவனத்தை கொண்டு கொண்டு வருவது இந்த மட்டுப்பாடுகளின் மீது எனது பாராளுமன்ற பேச்சுக்களை ஒளிபரப்பு சம்பந்தமாக ஒளிபரப்பு சம்பந்தமாக நேரடியாக ஒளிபரப்பு சம்பந்தமாகவும் காணப்படுகின்ற மட்டுப்பாடுகள் சம்பந்தமாக குறிப்பிடுகின்றேன். எனவே இந்த நான் கவலைப்படுகின்றேன். கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு சம்பந்தமாக நான் குறிப்பிடுகின்றேன். பதினேழாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாம் வாரம் என் மீது குற்றம் சாட்டினார் அவர். நான் பாராளுமன்றத்தில் தகாத வார்த்தைகளை பாவித்ததாக குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு பெண் சட்டத்தரணி சம்பந்தமாக. அந்த அந்த குறிப்பிட்ட பெண் சட்டத்தரணி சுவாஸ் திரு திருமதி சுவஸ்திகா அருள்லிங்கம். எனவே பாலியல் ரீதியாக நான் துஷ்பிரயோகம் செய்ததாக குறிப்பிட்டார். எனவே நான் நான் சம்பந்தமாக நான் எதுவும் குறிப்பிடவில்லை அது சம்பந்தமாக. எனவே அது பொருத்தமற்ற வகையில் நான் குறிப்பிட்ட குறிப்பிட்டதாக குறிப்பிட்டார். எனவே முஸ்லிம் மக்கள், இலங்கை முஸ்லிம் மக்களை கூட நான் குறிப்பிட்டதாக குறிப்பிடுகின்றார். இந்த குற்றச்சாட்டுக்களை நான் தெளிவாக மறுத்துரைக்கின்றேன். இந்த சபையின் கௌரவ தன்மையை நான் பேணி பாதுகாக்கின்றேன். அதனை அதை நான் பின்பற்றுகின்றேன். இலங்கையில் உள்ள அனைத்து சமூகங்களையும் நான் மதிக்கின்றேன். குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மை முஸ்லிம்களை கூட நான் மதிக்கின்றேன். எனவே நான் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன்.
யாழ்ப்பாணத்தில் நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் தமிழ் முஸ்லிம் மக்களாக காணப்படுகின்றன. கௌரவ பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டார், அது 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 தவறான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே எனது பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் என்ன உரிமையை மீறுவதாக காணப்படுகின்றது. எனவே நான் இந்த இந்த சபையில் எனவே நான் பாராளுமன்றத்தில் ஆற்றும் உரைகளை மக்கள் பொதுமக்கள் கூட கேட்க வேண்டும். ஆனால் எட்டு நாட்களாக மக்கள் அதனை செவிமடுப்பதற்கு உரிமை வழங்கப்படவில்லை. எனவே இது சம்பந்தமான உங்களுடைய பதவி, உங்களுடைய அலுவலகம் ஏதும் விசாரணை மேற்கொள்ளும் மேற்கொள்ளுமானால் அது நன்றாக அமையும். எனவே எனது பேச்சுக்கள் ஒளிபரப்பப்படுதல் வேண்டும். எனவே எனது பாராளுமன்ற சிறப்புரிமை இதில் மீறப்பட்டு பட்டிருக்கின்றது என்ற நான் கருதுகின்றேன். பாராளுமன்றத்தின் நிலைய கட்டளைகளை மீறுவதாக அமைகின்றது என நான் கருதுகின்றேன். எனவே எனவே நீங்கள் வாசியுங்கள். மாறாக எனவே நான் பாராளுமன்றத்தில் நான் உரையாற்றுவதற்கு எழுபத்தி ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக நான் சந்தர்ப்பம் மறுக்கப்பட்டிருக்கின்றேன். இதற்கிடையில் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதைவிட மிக பாரதூரமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிக பாரதூரமான கருத்துக்களை வெளி வெளி வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் உரையாற்றுவதற்கு எனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே இந்த என் மீது திணிக்கப்பட்ட இவ்வாறான இந்த தடை சமத்துவ கோட்பாடு, நீதி கோட்பாடை மீறுவதாக அமைகின்றது. எனவே நான் உங்களை நான் வேண்டிக் கொள்வது என்னவெனில், முதலாவது ஒரு ஒரு முறையான ஒரு விசாரணை நடத்தப்படுதல் வேண்டும், கௌரவ பிமல் ரட்நாயக் குறிப்பிட்டது போன்று. இரண்டாவது, உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும். எனது உரிமை மீள வழங்கப்படுதல் வேண்டும். உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும் நான் பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு. எனவே எனது பேச்சுக்கள் அனைத்து ஊடகங்களிலும் அது ஒளிபரப்பப்பட வேண்டும், ஒளிபரப்பப்பட வேண்டும். எனவே எனவே கௌரவ ரட்நாயக்கு எதிராக ஏதாவது மேற்கொள்ளப்படுமாயின், அதாவது நான் ஏதாவது இந்த பாராளுமன்றத்தை பிழையாக வழிநடத்தி எனது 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 நட் பேருக்கும் களங்கம் ஏற்படும் வகையில் மேற்கொள்ளப்படுமாயின் நடவடிக்கை எடுக்கப்படுதல் வேண்டும் என நான் குறிப்பிடுகின்றேன். எனவே எனது நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளது. நான்காவது, எனவே பாராளுமன்ற சிறப்புரிமைகள் சட்டங்களின் கீழ் எனக்கு உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். எனவே அடுத்த பாராளுமன்றத்தில் எட்டாம் எட்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இது வழங்கப்பட்டது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் சபாநாயகர் நான் தமிழ் பாராளுமன்ற தமிழில் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எனவே இது எனக்கு எதிராக தனிப்பட்ட வகையில் ஒரு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது மாத்திரமல்ல, சிறுபான்மையினரின் குரலை குரல்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காத ஒரு நிலைமையாக காணப்படுகின்றது. எனவே இதற்கு இந்த விடயத்தை சரி செய்வதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எனவே கௌரவ சபாநாயகர் அலுவலகம், கௌரவ சபாநாயகர், நீங்கள் தேவையான நடவடிக்கை இதற்காக மேற்கொள்ளுதல் வேண்டும். எனவே இந்த தடை என் மீது என் மீதான தடை தற்போதுள்ள அரசியல் நிலைமையை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்டதாக காணப்படுகின்றது. எனவே விசேடமாக வட மாகாணத்தில் காணப்படுகின்ற அரசியல் சூழ்நிலையை இதை கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்பட்டதாக காணப்படுகின்றது. எனவே நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்களை மக்களை நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். எனவே அரசியல் ரீதியாக இது ஒரு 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 தூண்டப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே நான் எதிர்பார்க்கின்றேன், இது அரசியல் ரீதியாக தூண்டப்பட்ட ஒரு விடயம் அல்ல, சிறுபான்மையினரின் பிரதிநிதித்துவத்தை அடக்குவதாக அமைகின்றது. எனவே நான் மிக கௌரவமாக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, வெளிப்படையான நடுநிலையான ஒரு ஒரு விசாரணை இதற்காக நடத்தப்படுதல் வேண்டும். எனவே இதில் எந்த ஒரு அரசியல் செல்வாக்கும் இடம்பெறக்கூடாது. எனவே பாராளுமன்றத்தின் நேர்மையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். நான் இந்த சந்தர்ப்பத்தை வழங்க வழங்கியமைக்காக நான் உங்களுக்கு மிகவும் நன்றி கூறுகின்றேன். எழுபத்தி ஏழு நாட்களின் பின்னர் கௌரவ ராமநாதன் Archuna, பாராளுமன்ற உறுப்பினர், தலைவர், சுயாதீன குழு தலைவர். நான் உரிய நடவடிக்கை எடுக்கின்றேன்.
பொது அலுவல்கள் ஆரம்பத்தின் பொதுவான பிரேரணைகள். பாராளுமன்ற சபை முதல்வர் அவர்கள், கௌரவ.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற அலுவலர்கள், இந்த சபை அலுவலர்கள் விடைய இலக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு இந்த ஒழுங்கு புத்தகத்தில் இடம்பெறுகின்றது. விதிவிலக்கப்பெறுமாக இரண்டு ஃபோர் ரெண்டு ஏற்ப இது இடம்பெற வேண்டும். கௌரவ.